Hi friends, stove on பண்ணி ஒரு குக்கரை வச்சு துவரம்பருப்பு நல்லா கழுவி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு அந்த பருப்பை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு போட்டுக்கலாம். கொத்தவரங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம கொத்தவரங்காய் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். யார் யாருக்கெல்லாம் கொத்தவரங்காய் பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம சாம்பார்லாம் செய்யும்போது பெருங்காயம் சேர்த்துக்கணும், ரொம்ப நல்லது. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பருப்பு நல்லா வேகும். இப்போ குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொத்தவரங்காய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. சுகர் பேஷண்ட்லாம் அடிக்கடி உடம்பு உணவில் சேர்த்துக்கோங்க. பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள்.
பார்ட்னர்ஸ் இன் கிரைசிஸ் ரொம்ப வரவேற்கிறேன். நான் உங்களோட தெரபி அனிமல்.
தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி.
ஏற்கனவே பேசியிருக்கோம். மார்லனை என்ன செய்யறோம்? அன்கம்ஃபர்டபுள் ஆக்குறோம்.
எனக்கு எட்நூறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க.
பிளாக் ஒரு எலியா இருக்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
இங்க புதுசா ரெண்டு பார்ட்னர்ஸ் வந்திருக்காங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு தாளி தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எதுக்காக வந்திருக்கீங்கன்னு ஒரு வாரம்
எண்ணெய் சூடாகட்டும்.
நாங்க விட ஒரு நல்ல மனுஷன் பண்ணணும்னு சொல்லலாம்.
கடுகு போட்டுக்கலாம்.
அதனால நாங்க இங்க இருக்கிறது பெரிய தப்புன்னு எனக்கு தோணுது. பார்ட்னரை பேச விடாம எப்படி மாதிரி பேசுறான்னு பாத்தீங்களா?
கடுகு பொரியட்டும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம்.
காரணம் அவ பக்கத்துல இருக்கிற தன்னுள்ள மங்கனான அந்த பார்ட்னர் தான்.
ஒரு வரமிளகாவை போட்டுக்கலாம்.
சரி, டீம்மேட்ஸ் இருப்போம்.
மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஓகே, துரதிருஷ்டவசமா கேரன் ஆக்ரோஷத்தோட அடையாளமா பாக்குறேன்.
தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூனு.
போதும், நிறுத்துங்க கேரன்.
சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த பருப்பு காயெல்லாம் வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாம்பாருக்கு எவ்வளோ தேவையான தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு இப்போ கொதிக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றி எதனா குறை நிறைய இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு தாங்க. Thank you friends.